நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா சீசன் ஆஃப் செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். கொண்டாட்டங்களின் காலங்கள். இப்போ கிறிஸ்மஸ் முடிஞ்சுது, ஏசப்பாவுடைய பிறப்பை உலகமே கொண்டாடுது. இனி அதுக்கப்புறம் வரப்போறது என்ன? புத்தாண்டு 2026க்குள்ள நம்ம போறோம். அதையும் இந்த உலகமே செலிப்ரேட் பண்ண போகுது. நம்ம மனுஷங்களாகிய நம்ம இப்படி நிறைய கொண்டாடுறோம். இப்போ நம்மளை கொண்டாடுவாங்களா அப்படின்னு கேட்டா கொண்டாடுவாங்க. நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்க கொண்டாடுவாங்க, கணவன் மனைவி கொண்டாடுவாங்க, பிள்ளைங்கள் நம்மளை கொண்டாடலாம் வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்மை வந்து பரலோகம் கொண்டாடுமா அப்படின்னு கேட்டா நமக்கு ஆச்சரியமா தானே இருக்கு. பரலோகம் என்ன எப்படி கொண்டாடும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தமாக பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படுகிறது. பாருங்களேன், ஒட்டுமொத்த பரலோக ராஜ்யம், கோடான கோடி தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் இருக்கிறதுக்கு மத்தியில இங்க யாரை கொண்டாடுறாங்க? இங்க பூமியில மனம் திரும்பின ஒரு மனுஷன், பாவம் செஞ்சு மனம் திரும்பின ஒரு மனுஷனுடைய பேர் அங்க சொல்லப்படுகிறது. எல்லாரும் அங்க மிகுந்த சந்தோஷமா இருக்காங்க. ஒரு பக்கம் கொயர்ல பாட்டு பாடுறாங்க, ஒரு பக்கம் மியூசிக் வாசிக்கிறாங்க. ஏன் இவ்வளோ கொண்டாட்டம் அப்படின்னா நம்ம ஒருத்தர் மனம் திரும்புகிறதுனால பரலோகத்துல அவ்வளோ சந்தோஷம். இன்னைக்கு இதை பார்க்கிற நீங்க, நான் பல வருஷமா இந்த பாவத்துல இருக்கிறேன், என்னால விடுதலை ஆக முடியல அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு மனுஷனை ஞாபகப்படுத்த விரும்புறேன். இளையகுமாரன் அப்படின்னு பைபிள்ல ஒருத்தர் இருக்கிறார். அவர் தன்னோட தகப்பனோட ஆஸ்தி எல்லாத்தையும், அதாவது சொத்தெல்லாம் அழிச்சிட்டு கடைசி அவருக்கு சாப்பிடுவதற்கு என்ன இருந்துதான், பன்றிக்கு அந்த கிடைக்கக்கூடிய தவிடு, அந்த தவிட்டுனால தன்னோட வயிற்று நிரப்ப ஆசையா இருந்தான். அப்போ அவன் நிலைமையை யோசிச்சு பாருங்க. அப்பதான் அவருக்கு புத்தி தெரியுது, என்னோட அப்பா கிட்ட இருக்கிற கூலிக்காரர்கள் கூட நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நல்லா இருக்கிறாங்க, நான் இப்படி ஆயிட்டேனேன்னு சொல்லி புத்தி தெளிந்து தகப்பன்ட்ட வராராம். ஆனா இந்த மனுஷனை தூரத்துல பார்த்த தகப்பன் ஓடி போய் கட்டி அணைத்து கொண்டு அவருக்கு விருந்து செய்யறாராம். நான் யாராவது தப்பு செஞ்சவங்களை இப்படி கொண்டாடுவாங்களா அப்படின்னா நிச்சயமா உலக தகப்பன் ரொம்ப யோசிப்பாங்க. தப்பு செஞ்சா அடிப்பாங்க, நம்ம மீண்டும் வந்தா ஏற்றுக்கொள்வாங்களான்னா சிலர் ஏற்றுக்கொள்வாங்க, சிலர் ஏற்றுக்கொள்ளாம இருப்பாங்க. ஆனா பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து, நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, நீங்க ஏசப்பாவை நோக்கி, ஏசப்பா என்னுடைய பாவத்தை நீங்க இன்னைக்கு மன்னிங்க, நான் உங்ககிட்ட திரும்பி வர்றேன்னு சொன்னீங்கன்னா அவர் உங்களை ஏற்றுக்கொள்ளாம இருக்கவே மாட்டார். கட்டி அணைத்து முத்தமிடுவார். உங்களுக்காக ஒரு பெரிய விருந்தை அவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அதனால இன்றைக்கே மனம் திரும்பி ஏசப்பாவை நோக்கி நீங்க ஓடி வாங்க. God bless you.